நம்ம வீட்டில் திங்கட்கிழமை மத்தியான சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. எப்போதும் போல் சலாத் ரெடி பண்ணிட்டேன். வெள்ளாரி, வெள்ளரிக்காய், அது கூட கேரட்டு, இந்த மூணு தான் இன்றைக்கான சலாத்து. நிறைய பேர் வந்து ஏன் சலாத்துன்னு சொல்கிறீங்க, இது பேர் சேலட் அப்படின்னு சொன்னீங்க. கரெக்டு தான், இங்கிலீஷில் சேலட்டு தான், ஹிந்தியில் சலாத்துன்னு சொல்கிறாங்களே, அதனால தான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்டி ஆம்லேட்டு. நான் இதெல்லாம் கரண்டி ஆம்லேட் போடுறது ஐடியா இல்லை, என் வீட்டுக்காரர் தான் இன்றைக்கி கரண்டி ஆம்லேட் போடுதுன்னு சொல்லி ஒரு செமையான காமெடி பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் இன்றைக்கி ஒரு கரண்டி ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் பொரிச்ச அப்பளம், சுட சுட சோறு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து வீட்டு தீதி ஒரு குழம்பு சொல்லி கொடுத்தாங்க. என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கடி குழம்பா. இது வந்து தயிர் வச்சு வைக்கக்கூடிய ஒரு குழம்பு, சூப்பராக இருந்துச்சு. நான் முத முதல்ல வச்சு பார்த்தேன், ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. அந்த தீதிக்கு ஒரு பாராட்ட சொல்லிட்டேன் போய் வீட்டில் போய், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இந்த கடி குழம்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெசிபி வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கடி குழம்பு தயிர் வச்சு செய்கிறது, அதனால் நல்லா இருந்துச்சு. புளிப்பு, இனிப்பு, உரப்பு எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா சுட சுட சோறு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு கடி உருண்டை, அதுக்கப்புறம் அப்பளம் எல்லாத்தையும் பொரிச்சு வச்சதெல்லாம் போட்டு சாப்பிட்டா அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.